ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆஷாட நவராத்திரி நடந்துட்டுருக்கு. நேற்று வெள்ளிக்கிழமை வந்து நான் சுக்கிரவாரி நேரத்தில் நம்ம வீட்டு நிலைவாசலுக்கு வழிபாடு செஞ்சுருந்தேன். நம்ம வாராகி தாயாரவும் வழிபாடு செஞ்சுருந்தேன். அந்த வீடியோ தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம வீட்டிற்கு வந்து தலைவாசல்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவங்க. எந்த ஒரு நல்லது கெட்டது எல்லாமே நமக்கு வந்து தலைவாசலை தாண்டி தான் நம்ம வீட்டுக்குள்ளாரே வரும். அதனால தான் நம்ம வீட்டில் எப்போவுமே மகாலட்சுமி கடாட்சமாகும், என்றைக்குமே செல்வ சுபிக்ஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம மாதத்தில் ஒரு தரமாச்சு நம்ம தலைவாசலுக்கு வழிபாடு செய்யணும்.
முக்கியமாக
நம்ம வீட்டு தலைவாசல் பூஜை வந்து வெள்ளிக்கிழமை நாட்களில் செய்கிறது ரொம்ப சிறப்பானது. பௌர்ணமி, செவ்வாய், இந்த மாதிரி பஞ்சமி நாட்கள்லையும் செய்யலாம். சுக்கிர ஓரை நேரத்தில் வெள்ளிக்கிழமை நாட்களில் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன் கொடுக்கும். மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டில் என்றுமே நிலைத்திருக்க வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை நேரத்தில் செய்கிறது மிகவும் சிறப்பு. இப்போ நான் வந்து நிலைவாசல் பூஜைக்கு என்னெல்லாம் வந்து பொருட்கள் எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ முதல்லயே வந்து நம்ம ரெடி பண்ணி எல்லாமே எடுத்துகிட்டு நிலைவாசல் கிட்டே எடுத்துகிட்டு போயிடணும். அங்கே போயிட்டு ஏன்னா எடுத்துகிட்டு அப்பப்போ உள்ளே வர முடியாது. ஒரு பிளேட்டில் வந்து எல்லாம் அரேஞ்ச் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு போயிட்டோம்னா அந்த இடத்துல ஃபுல்லாக வந்து பூஜையை முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்குள்ளார வரலாம். இப்போ நான் வந்து என்னெல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிளாஸில் பால் எடுத்திருக்கேன். ஒரு கப்பில் வந்து சந்தனம், மஞ்சள், பச்சை கற்பூரம், ஜவ்வாது பொடி, பன்னீர் இது எல்லாமே கலந்துருக்கேன். கலந்து அதுக்கப்புறம் சிகப்பு நிற குங்குமம் எடுத்திருக்கேன். சிகப்பு நிற குங்குமம் தான் எடுத்துக்கணும். ஏன்னா மெரூன் கலரை விட சிகப்பு கலருக்கு வந்து வசியம் அதிகம். அதற்கடுத்தது எலுமிச்சை பழம் எடுத்திருக்கேன். வெற்றிலை, பாக்கு, பூ, கல்லுப்பு எடுத்திருக்கேன். வாஸ்து பூ வைப்போம் இல்லையா கிண்ணத்தில், அதையுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ பூஜைக்கு ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம வீட்டு நிலைவாசலில் வந்து ஒரு சிலர் வந்து விநாயகர் வச்சுருப்பீங்க. அதுக்கு வந்து அபிஷேகம் அவருக்கும் பண்ணிக்கிடணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தலைவாசலுக்கு முக்கியமாக வந்து நம்ம ஃபஸ்ட்டு மஞ்சள் தண்ணி போட்டு நல்லா தொடச்சி எடுத்துட்டு அதற்கு அடுத்தது பால் அபிஷேகம் பண்ணணும். ஏன்னா நம்ம எப்போவுமே வீட்டு தலைவாசல் வைக்கும்போது ஐந்து சுமங்கலி பெண்கள் சேர்ந்து என்னெல்லாம் செய்வோம், பன்னீர் அபிஷேகம், பால் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், அந்த மாதிரி எல்லாமே தலைவாசலில் நம்ம தடவி விடுவோம் இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம மாதத்திற்கு ஒரு முறை நம்ம வீட்டு தலைவாசலுக்கு எல்லா அபிஷேகமும் செஞ்சு மகாலட்சுமி தாயாரை நினச்சி நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கணும். இப்போ நல்லா வந்து பழுக்க மஞ்சளை வந்து நல்லா தடவி விட்டுக்கோங்க. சந்தனமும் மஞ்சளும் சேர்த்து குழச்சி நம்ம வச்சோம்னா நல்லா வந்து பிரைட்னஸ்ஸாக நல்லா அட்ராக்டிவாக இருக்கும் நம்மளுடைய தலைவாசலே. வச்சுட்டு அதுக்கு மேலே சிகப்பு கலர் குங்குமத்தை வந்து வீட்டு நிலைவாசலில் இரண்டு பக்கமும் வச்சுக்கலாம். ஒரு ஒரு வீட்டு வழக்கப்படி நீங்கள் வந்து நாமம் வைப்பீங்க, இல்லை பட்டை வைப்பீங்க, இல்லை நாம கட்டி குழைச்சி வைப்பீங்க. இந்த மாதிரிலாம் உங்கள் வீட்டு வரைமுறைப்படி இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு எந்த முறையோ அந்த மாதிரி நீங்கள் வந்து அழகாக வந்து ரெண்டு சைடும் நீங்கள் வச்சு விட்டுட்டு நீங்கள் படி இருந்ததுன்னா அழகாக மஞ்சள் நல்லா பழுக்க தேய்ச்சிட்டு அஷ்டபத்ம கோலமோ இல்லை தாமரை கோலமோ, தாமரை கோலம் வந்து எட்டு இதழ் கொண்ட தாமரை கோலம் போடுறது நல்லது. அஷ்டபத்ம கோலம் போடுறது நல்லது நிலைவாசல் பூஜை அன்னைக்கு. இந்த மாதிரி பூஜைக்காக எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து பூஜையை வந்து எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம்.
நாம வந்து
சிம்பிளாக எளிமையான முறை தான், ரொம்ப வேலையும் கிடையாது. அழகாக வந்து எல்லாமே ரெடி பண்ணி வெளியிலேயே எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா வந்து க கடகடன்னு செஞ்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் வேலை தான். இப்போ அழகாக மஞ்சள் குங்குமம்லாம் வச்சாச்சு. விநாயகருக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. இப்போ வந்து வீட்டிற்கு முன்னாடி வந்து நம்ம இந்த மாதிரி மங்கள செடிகள் வந்து வளர்க்குறது நல்லது. மஞ்சள் செடி, துளசி செடி, கற்பூரவள்ளி செடி, இந்த மாதிரி செடிகள்லாம் வந்து நம்ம வீட்டிற்கு முன்னாடி வச்சோம்னா நமக்கு வந்து கண்திஷ்டி எதுவும் படாது. அதனால் இந்த மாதிரி மங்கள செடிகள் வளர்க்குறது ரொம்ப நல்லது. இப்போ வந்து வாசலில் வந்து மா இலை கொத்து கிடச்சிதுன்னா நீங்கள் வச்சுக்கோங்க. இல்லையாச்சும் வேப்பிலையோ அரச இலையோ எந்த இலை இருக்கோ அதை வந்து நீங்கள் வீட்டு தலைவாசலில் வந்து சருகி விட்டுக்கோங்க.
இப்போ வீட்டு நிலைவாசலை
அழகாக அலங்காரம் பண்ணியாச்சு பூவால். அதற்கு வீட்டுக்கு முன்னாடி எப்போவுமே வந்து நம்ம வாஸ்து கிண்ணத்தில் வந்து நம்ம பூவால் போட்டு அலங்காரம் பண்ணி வைக்கணும். அந்த தண்ணியில் கொஞ்சம் மஞ்சளும் பச்சை கற்பூரமும் சேர்த்துட்டு இந்த மாதிரி உங்ககிட்ட என்ன பூ இருக்கோ அந்த பூவால் நம்ம அலங்காரம் பண்ணிக்கலாம். ஏன்னா வீட்டுக்கு முன்னாடி நம்ம இந்த பூ வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம வீட்டுக்கு வரவங்க எல்லாருமே நல்லவங்கன்னு சொல்ல முடியாது. கண்டிஷ்டி படாமல் இருக்கிறதுக்கும் நம்ம வீட்டில் வந்து எந்த ஒரு கெட்ட எண்ணத்தோட அவங்க வந்தால் கூட
அந்த பூவை பார்க்கும்போது அந்த பூ வந்து
அதை வந்து அந்த கெட்ட எண்ணத்தை வந்து ஈர்த்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் நம்ம வாஸ்து பூ வைக்கிறது நல்லது. அதற்கடுத்தது நம்ம மகாலட்சுமியை வசியம் செய்கிறதுக்கு இந்த மாதிரி கல்வுப்பை வந்து ஒரு மண் அகலில் வந்து போட்டுக்கோங்க. ரெண்டு அகல் எடுத்து போட்டு வச்சுட்டு அதற்கு கீழே வெத்தலை வச்சுட்டு நீங்கள் எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி ஒரு சைடு வந்து மஞ்சளும் இன்னொரு சைடு வந்து குங்குமமும் வந்து நல்லா தடவிட்டு நீங்கள் வந்து வாசல் படியில் உங்களுக்கு வாட்டம் எப்படி இருக்கோ அந்த மாதிரி அந்த கல் உப்பு மேலே எலுமிச்சை பழத்தை வச்சு விட்டுருங்க. வச்சு விட்டுட்டு அதற்கடுத்தது உங்களுக்கு எத்தனை தீபம் ஏற்ற முடிஞ்சாலும் நீங்கள் மகாலட்சுமி தாயாரை நினச்சி அத்தனை தீபங்கள் நீங்கள் ஏற்றலாம். விநாயகருக்கு வந்து வெற்றிலை, பாக்கு, பழம், நெய்வேத்தியம் என்ன நம்ம நெய்வேத்தியம் செய்ய இருந்தால் கூட நம்ம செஞ்சுக்கிடலாம். செஞ்சுட்டு நம்ம தீபம்லாம் ஏற்றிட்டு தூபம் போடணும். தூபம் வந்து
தசாங்கம் இருந்ததுன்னா தூபம் போடும்போது நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். அதனால் தசாங்க பொடி இருந்தால் வாங்கிக்கோங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டில் சாம்பிராணி மட்டுமே இருந்தால் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் நல்லா தூபம் வாசலுக்கு நல்லா தூபம் போட்டு விட்டுட்டு அடுத்தது ஆராதனை செஞ்சுக்கோங்க.
அதற்கு
ஏன்னா இந்த மாதிரி தான் நம்ம தலைவாசலுக்குன்னு சொல்லிட்டு நம்ம மாதத்தில் ஒரு தரம் வச்சு மஞ்சள் குங்குமம் அழகாக பழுக்காக வச்சுட்டு நம்ம செய்யணும். ஏன்னா ஒரு சிலர் வந்து வாசல் கட்டில் வச்சா அசிங்கமாயிடும், மஞ்சள் ஆயிடுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்க மாட்டாங்க. நீங்கள் வந்து அப்படி செய்ய முடியலனாலும் நீங்கள் மாதத்திற்கு ஒரு தரமாச்சு நீங்கள் இந்த மாதிரி வந்து செய்கிறது நல்லது. ஏன்னா நம்ம வந்து பசங்கள்லாம் வந்து விளையாடி அழுக்காக்கிடுவாங்க. அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு ஏற்ற நேரத்தை நீங்கள் வந்து செலெக்ஷன் பண்ணி அந்த மாதிரி தலைவாசலுக்கு வழிபாடு செஞ்சுக்கோங்க.
இப்போ
வரப்போகிறது எல்லாமே பண்டிகை நாட்கள் தான். இப்போ வரப்போகிறது மெயினாக வந்து ஆடி மாதம், அம்மன் மாதம். இந்த மாதத்தில் நம்ம அம்மனெல்லாம் வரவேற்கிறதுக்கு தலைவாசலில் நம்ம வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன் கொடுக்கும். ஆடி வெள்ளி, தை வெள்ளி இந்த மாதிரி நாட்கள்லாம் வந்து இந்த மாதிரி வழிபாடை வந்து நம்ம தவற விடாமல் நம்ம செஞ்சோம்னா நம்ம வீட்டிற்கு நல்லது. நம்ம வீட்டிலேருந்து தான் வெளியில் போகிறோம் வரோம். அதனால் அந்த தலைவாசல்ன்றது நமக்கு எல்லாமே நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு தான் நம்ம தலைவாசல் வழிபாடு செய்யணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் நான் ஃப்ரைடே அன்னைக்கு ஆஷாட நவராத்திரி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர ஓரை நேரத்தில் தலைவாசல் பூஜை செஞ்சு முடிச்சுட்டு அதற்கு அடுத்தது தான் நான் வந்து வாராகி அம்மாவுக்கு வீட்டுக்குள்ளார வந்து வழிபாடு செஞ்சுருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு விலாகில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye.